உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இலங்கையில் இடம்பெறவுள்ள பொதுநலவாய அரசு தலைவர்களின் மாநாட்டை முன்னிட்டு பொதுநலவாய அமைப்பின் இலச்சினை பொறிக்கப்பட்ட ஐநூறு ரூபாய் நாணயத்தாள்கள் வெளியிடப்படவுள்ளன. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி சுமார் ஐம்பது லட்சம் நாணயத்தாள்கள் புத்தம் புதிதாய் புழக்கத்துக்கு வரும் என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பொதுநலவாய மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் உள்ள முப்பத்தெட்டு பாடசாலைகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பஸ் ஓட்டுநர்கள் கடமையில் இருக்கும் போது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவது இன்று முதல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. வாகன சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவது முற்றாக தவிர்க்க வேண்டும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டுகளில் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்ட காந்தி அப்போது பயன்படுத்திய உடைகள் நெய்வதற்கான கைராட்டினம் ஒன்று தசம் எட்டு லட்சம் அமெரிக்க டாலர்களுக்கு ஏலம் போயுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பூமியை போன்று வாழ தகுதியுடைய இருநூறு கோடி கிரகங்கள் இருப்பதாக நாசா நான்கு வருடங்களுக்கு முன் அனுப்பிய விண்கலத்தில் பொருத்தப்பட்ட டெலஸ்கோப் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இக்கிரகங்களின் மேற்பரப்பில் திரவ நிலையிலான தண்ணீர் படிவங்கள், பாறைகள் மற்றும் மலைகள் உள்ளதெனவும் நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் தெற்கு கலிபோர்னியாவில் வசிக்கும் நூறு வயதான முதியவர் தன்னுடைய நூறாவது பிறந்த நாளை அண்மையில் கொண்டாடினார். இப்பிறந்த நாளுக்கு ஏதாவது புதுவிதமாக செய்ய வேண்டும் என்பதற்காக பதிமூவாயிரம் அடி உயரத்திலிருந்து பாராசூட் மூலம் தரையில் குதித்து சாதனை படைத்துள்ளார். சச்சினுக்கு விடை கொடுக்கும் நூற்று தொன்னூற்றி ஒன்பதாவது டெஸ்ட் இன்று ஆரம்பம். இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கிடையில் இடம்பெறும் இப்போட்டியில் இந்தியா பந்துவீச்சில் அபாரம். நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கிடையிலான ஒரே ஒரு டி டுவெண்டி போட்டி டாக்காவில் இன்று இடம்பெற்றது. இப்போட்டியில் நியூசிலாந்து அணியினர் பதினைந்து ஓட்டங்களினால் வெற்றி பெற்றுள்ளனர். இதேவேளை தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான மூன்றாவது ஒருநாள் சர்வதேச போட்டியும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி மற்றும் நடிகை தமன்னா இருவருக்கும் இடையில் காதல். தெலுங்கு பட உலகம் பரபரப்பு செய்தி. தல அஜித்தின் ஆரம்பம் திரைப்படம் ஆறு நாட்களில் ஐம்பது கோடி இந்திய ரூபாய்களை வசூல் செய்து சாதனை. ஆரம்பம் திரைப்படத்தின் மொத்த பட்ஜெட் அறுபது கோடி என்பதால் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் படக்குழுவினர் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சிம்புவும் ஆண்ட்ரியாவும் திடீர் நெருக்கம், ஹன்சிகா அதிர்ச்சியில்.
கார்த்தி, காஜல் அகர்வால், சந்தானம் நடித்துள்ள ஓலினோல் அழகுராஜா திரைப்படம் மிகவும் நீளமாக இருப்பதால் இருபத்தைந்து நிமிட காட்சிகள் கத்தரிக்கப்பட்டு குறைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பாடல் காட்சியும் சில வசன காட்சிகளும் நீக்கப்பட்டுள்ளதாக படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். சென்னையில் டூயட், மதுரையில் சண்டை. ஜப்பானிலிருந்து வந்த ஜில்லா திரைப்படக் குழுவினர் தற்பொழுது மதுரை, சென்னை என ஒரே நேரத்தில் இன்று முதல் படப்பிடிப்புகள் இடம்பெற்று வருகிறது. செல்வராகவனின் இயக்கத்தில் ஆர்யா, அனுஷ்கா நடித்துள்ள இரண்டாம் உலகம் திரைப்படம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் இத்திரைப்படத்துக்கு தணிக்கை குழுவினரால் யூ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. செல்வராகவனின் திரைப்படம் ஒன்றிற்கு யூ சான்றிதழ் கிடைப்பது இதுவே முதற் தடவையாகும். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் வர்ணம் எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.